ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முக்கியமான மூன்று வினாக்களில் பாருங்கள், இப்போது ரொம்ப முக்கியமான வினாக்கள் தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, இந்திய பொருளாதார திட்டமிடுதலின் தந்தை அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா விஸ்வேஸ்வரய்யா. இந்திய பொருளாதார திட்டமிடுதலின் தந்தை விஸ்வேஸ்வரய்யா. அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள், பங்கு பரிவர்த்தனை கட்டுப்படுத்தும் அமைப்பு செபின்னு சொல்லுவோம். செபினா Securities and Exchange Board of India, பங்கு பரிவர்த்தனை, சரிங்களா? அதை கட்டுப்படுத்தும் அமைப்பு செபி. அடுத்தது மூன்றாவது கொஷின், முக்கியமான கொஷின் பாருங்கள், சார்க் கூட்டமைப்பில் கடைசியாக இணைந்த நாடு ஆப்கானிஸ்தான். இப்போ சார்க் கூட்டமைப்பு எந்த தேதியில் உருவாக்கப்பட்டதுன்னா 1985 டிசம்பர் 8இல், சரிங்களா? சார்க் அப்படின்னா என்னென்னா South Asian Association for Regional Cooperation. இந்த 8 உறுப்பினர்கள் எந்தெந்த சார்க் அமைப்பின் கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் யார் யாருன்னா இந்தியா, இலங்கை, நேபாளம், பூட்டான், வங்காளதேசம், மால்தீவு, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். புரியுதுங்களா? முக்கியமான கொஷின், 8 உறுப்பினர்கள் இந்தியா, இலங்கை, பூட்டான், நேபாளம், வங்காளதேசம், மாலத்தீவு, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். எந்த எந்த இயர் வந்து உருவாக்கம்னா 1985 டிசம்பர் 8இல், சரிங்களா? செபினா என்னன்னு சொன்னேன், Securities and Exchange Board of India, சரிங்களா? Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய லைக்கும் கமெண்ட்ஸும் தெரிவிங்க. Thank you friends.